இங்க வந்த பிறகு இப்பதான் ராம் கேட்டார் நீங்க பேசுறீங்களா அப்படின்னு என்ன பண்றது பேசித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிருக்க இந்த மாதிரி அப்படின்னு சொன்னா நான் முதலில் சொல்லிருப்பேன் நான் பேசிருக்க மாட்டேன் கொஞ்சம் விட்டுடுங்க அப்படின்னு ஏன்னா நம்ம வந்து எப்பவோ ஒரு வாட்டி நம்ம பேசுறது அந்த பழக்கம் பேசி பேசி எல்லா பேச்சாளர்கள் தான் அறிவாளர்கள் தான் சோ இந்த அறிவாள அறிவார்ந்தவர்கள் இருந்த சபையில வந்து நீ பேசாம தான் ரொம்ப இப்போ என்ன பண்ற பேசிதான் ஆகணும் கொஞ்சம் தப்பா இருந்தா தேசிய சோ முதல்ல வந்து இந்த கலைஞருடைய நூற்றாண்டு வெற்றி விழா அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் முதலமைச்சவர்கள் அவருக்கு இந்த ஆண்டு பூரா அந்த கொண்டாடின விதம் இருக்க எத்தனை மாவட்டங்கள் எத்தனை எத்தனை விதமா உலகத்திலேயே எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இந்த மாதிரி யாருமே நூற்றாண்டு கொண்டாட்டங்களை கொண்டாட மாட்டாங்க கொண்டாட போவதும் இல்லை எந்த அளவுக்கு ஒரு மேல ஒரு அன்பு ஒரு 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 பாசம் இருந்தா பேசுறவங்களுக்கும் சரி கேட்கறவங்களுக்கும் சரி கொஞ்சம் கூட சரிப்பு தட்டாம இனிமோ ராமாயணம் மகாபாரதோ கதை பிரசவ பிரவச்சனோ கேட்கற மாதிரி ஒரு பக்தர்கள் மாதிரி பக்தர்கள் தான் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க அதை வந்து முன்னிலை நடத்தி முதலமைச்சர்கள் அத்தனை வேலை இருந்தா கூட எத்தனையோ விழாக்கள் அவரே கலந்து கொண்டு தலைமை தாங்கி விழாக்கள் நடத்திருக்காங்க ஸோ நாம எல்லாருமே வந்து வெளிய பாக்குறோம் ஸோ வெளியே வந்து நல்லவங்க எல்லாம் வீட்லயும் நல்லவங்களா முடியாது வெளியவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருந்தால் கூட வீட்டில் கூட அதே மரியாதை இருக்குன்னு சொல்ல முடியாது ஸோ அவர் கூடவே பொருந்தல் இருந்து வளர்ந்து இருக்கும்போது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இதில் மு க ஸ்டாலின் அவர்கள் அவரோட அப்பாவை பார்த்துருப்பாங்க எவ்வளோ வேதனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் என்ன இருந்தும் கூட பொது வாழ்க்கையில் காட்ட முடியாது எல்லாரும் தான் தானே அது வீட்டில தான் காட்ட முடியும் அந்த வீட்டில் வந்து அது எப்படி சமாளிச்சிருப்பாரு மற்றவங்க வந்து இவர் வந்து கஷ்டப்பட்டா கூட மற்றவங்க கஷ்டப்படும் போது அவர் எல்லாருமே எப்படி வந்து தட்டி கொடுத்துருப்பாங்க ஒரு தலைமனா வந்து சமுதாயத்துல அவங்களுடைய உறுப்பினர்களுக்கு மட்டும் இல்ல உடன் உடன்பெறுப்புகளுக்கு மட்டும் இல்ல வீட்டுல கூட ஒரு அந்த மாதிரி ஒரு தலைமனா இருந்தாதான் தான் அவருக்கு வந்து ஒரு பாசம் பக்தி பக்தி என்ன சொல்லலாம் நம்ம படியா பிரிவுக்கு வந்து போட்டிருந்தோம் அந்த தேவிஸ் தேவைப்படுத்தல சோ பின்னாடி வந்து மீன்ம பன்னார் சார் மீன் கலைஞர் சாரு தான் உக்காந்து உட்காந்துருந்தாங்க நான் வந்து ஸ்டாலின் சார் பார்த்தோம் சொன்னா முன்னாலே வந்து ஒரு சமயம் முன்னாள் போய் உட்கார்ந்து இருக்காங்க ஸ்டாலின் சார் இங்க ஐயோ இல்ல இல்ல அப்படின்னு அவ்வளவு வந்து முதலமைச்சர் பதிவு வகித்த பிறகு சோ இது வந்து நான் வந்து விழா போறதுக்கு முன்னாலே முதல்ல வந்து என்ன பேசணும் அப்படின்னு சொல்றதை விட எதையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் போட்டு எடுத்தேன் ஏவவேல் அவர்கள் முதலே சொன்னாங்க இது வந்து அரசியல்லே கிடையாதுங்க அரசியல் பற்ற சம்பந்தமே கிடையாது நீங்க வந்து இந்த மாதிரி செய்ய கூப்பிட்டுருக்கோம் நீங்க இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க ஸோ கலைஞர் சார் அப்படின்னு சொல்லி வரும்போது கம்ப்ளீட் சினிமா இலக்கியம் அரசியல் இந்த மூணு தான் எனக்கு சினிமா பத்தி அவரை பத்தி தெரியும் அதை பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன் இலக்கியத்தை பத்தி அவருக்கு எனக்கு சரியா வந்து அவ்வளவு தெரியல அவருடைய இலக்கியங்கள் அவருடைய கவிதைகள் அவருடைய கதைகள் ஜாஸ்தி தான் படிச்சது இல்லை வேற ஒரு அரசியல் தான் அது இவங்க பேசுனா வந்து ரொம்ப ஜாகிரதையா பேசணும் இங்க வந்து நம்ம மதிப்புக்குரிய நண்பர் ஸ்டாலிசார் அவர்கள் முதலமைச்சரான பிறகு அவர் சந்திச்ச எல்லா தேர்தல்களையும் பார்லிமெண்ட் தேர்தல் உட்பட மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதுக்கு அதே வந்து சொல்லும் அவருடைய ஆளுமை அவருடைய உழைப்பு அவருடைய அந்த அரசியல் ஞானம் அதே வந்து அவருக்கு சொல்லும் அவர் ரியலி நீங்க வந்து எவ்வளோ நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு ஸ்தாபன ஒரு கழக ஒரு கழக ஒரு பாட்டி ஸ்தாபனராவட்டும் அவர் தலைவராகட்டும் அவர் வந்து மறைவஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வரல ஒரு சந்தேகம் வந்து அது கட்டி காத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க எவ்வளோ திண்டாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்து மக்கள் நடக்கிறதெல்லாம் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்துட்டு இருப்பீங்க அது எவ்வளோ சாதாரணமாக அவர் செஞ்சு போயிட்டு அதுக்கு மேலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பிரமிப்பு போறது அப்படின்னு சொன்னா எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது ஈஸியா வந்து சமாளிச்சிடுவாங்க பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் நான் அங்க பார்த்து சொல்றேன் ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ் அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட் இல்ல அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க வாங்கிட்டு அந்த காசு விட்டு போக மாட்டோம்னு உட்கார்ங்க கலை காரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்துல பார்த்து இதுவங்க வந்து அவங்கள எல்லாம் சமாளிக்குறது சாதாரண ஒருத்தர் பேண்டாங்க துரை சொல்லி ஒருத்தர் இருக்காரு கலைஞரு கண்லேயே முதலிட்டு ஆட்டினவர் அவர் அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற எப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு அப்படி நல்லா இருக்கு அப்படி சொன்ன அப்படியா சந்தோஷம் அப்படி சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா ஒன்னும் புரியாது சார் ஹேட்ஸ் ஆஃப்டி இந்த புத்தகத்தை இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வந்து அவர் வந்து வெளியிடுறது வந்து மிக மிக சந்தோஷம் அது வந்து அவர் கையால வந்து இந்த அருமையான புத்தகத்தை நான் வந்து வாங்குறத நான் பெருமைப்படுறேன் இந்த விழாவின் உண்மையான நாயகர் ஏவா வேலு அவர்கள் எனக்கு வந்து அவ்வளவு ஜாஸ்தி அவரை பத்தி வந்து தெரியாதுங்க எனக்கு வந்து பிகாஸ் கலைஞர் கூட வந்து மதிப்புரிய வீராசாமி அவர்கள் துரைமுருகன் அவர்கள் டி ஆர் பாலு அவர்கள் முரசலிமான் அவர்கள் அந்த மாதிரி நான் பழகி மற்றவங்க கிட்ட வந்து அவ்வளவு வந்து அவ்வளவு எனக்கு வந்து தெரியாது தெரியல விவரமாஜி தெரியல அதுக்கு வந்து இப்போ வந்து திருவண்ணாமலையில் வந்துட்டு நம்ம வந்து லால்ஸ்லாம் அந்த ஷூட்டிங் இருக்கு வந்து ஒரு மூணு வாட்டி அங்க அங்க போயிருந்தேன் அங்கே போகும்போது அவருடைய அந்த காலேஜ் கெஸ்ட் ஹவுஸ்ல கலைஞர்களை தங்கிறதுக்காக ஒரு ஸ்வீட் கட்டிருக்காங்க சிஎம் போனா கூட அங்கேதான் தங்குவாங்க அந்த ஸ்வீட் தான் எனக்கு வந்து கொடுத்தாங்க அங்க கொடுத்து எனக்கு வந்து எப்படி பாத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா ஒரு சொந்த புள்ள அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு அன்பா அவருடைய பையனையே அங்கே வச்சுட்டு கம்ப்ளீட் அந்த காலேஜ் வந்து காலேஜ்ல எப்படி இருக்குன்னு சொன்னா மை காட் நீங்க பாக்கணும் வந்து ஒரு கிளீன் நீட் ஒரு கம்ப்ளீட்டா ஒரு டிசிப்ளின் அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க ஒரு சத்தம் இருக்கார் அவங்க வந்து அத்தனை பேர் இருந்தா கூட யாருமே அந்த இருக்கும்போது ஒருத்தர் கூட டிஸ்டர்ப் பண்ண ஃபேன்ஸ் ஆகட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளவு பெரிய ஸ்டிக் கரெக்டா அங்கே ஒரு சா சமையல்காரர் இருக்காரு ஒரு மீன் குழம்பு பண்ணாரு வாழ்க்கையில அந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது இது ஐயா சாப்பிடுறாரு சொன்னா இல்லைங்க அவர் சாப்பிட மாட்டாரு அவர் வந்து அவர் சாப்பாடு செஞ்சு பார்த்தா கடும் ஏழையோட மோசமா சாப்பிடுறாரு உடம்பு நல்லா இருக்கு அந்த மாதிரி வந்து வந்து வாட்டி கிட்ட வந்து பார்த்து சிஎம் எல்லாம் வந்து தலைவர் கேட்டுட்டே இருக்காங்க எப்படி சார் நல்லா இருக்காரா கரெக்டா பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க எல்லாம் சரியா இருக்கா என்னங்க இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கைமாற அமைந்து என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே எனக்கு புரியல நல்ல வேலை அவர் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க நான் ஏதோ ஒரு கல்யாணத்துக்கும் ஏதோ சம்திக் கதை இருக்கும் சொல்லி வரும்போது இந்த புத்தகத்தை பற்றி சொன்னாங்க இல்லைன்னா டெஃபினட்லி நான் வந்து கொஞ்சம் விழா இலம் கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணுவேன் சொன்னாங்க இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து எழுதியிருக்கேன் அது ரொம்ப நாளாச்சு அது எழுதி நான் கலைக்கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதுருக்கேன்னு சொல்லி யாரு கேட்டு யாருமே எழுதுற புக்கும் கிட்ட ஒரு வேலையே கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க இல்லை எழுதுட்ட நான் ஒரு மூணு தலைப்பு இருக்கு அந்த தலைப்பு தான் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அது கலைஞர் ஒரு அன்னை அந்த கலைஞர் செலக்ட் பண்ண தலைப்பு அருமையான ஒரு தலைப்பு இப்போ வந்து எல்லாரும் வந்துட்டு அந்த மார்க்ஸ் கார்கிய வந்து ஒரு எடுத்துன அந்த தாய் மதர் அந்த புத்தகத்தை பத்தி எடுத்துனாங்க அது ஒரு ஒரு காவியம் அந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வந்து யாரும் வந்து படிக்கிறவங்க படித்தா வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வந்து மிஸ் செஞ்சு அந்த புத்தகத்தை ஒரு படிங்க ஒரு ஆடளித்த வர்க்கத்துக்கும் ஒரு தொழில் வர்க்கத்துக்கும் நடக்கிற போராட்டம் புரட்சி அந்த பாவல் அப்படிங்கிற அந்த பையனை வந்து அந்த தாய் வந்து எப்படியெல்லாம் வந்து காப்பாத்துறான் எப்படியெல்லாம் எல்லாம் அவனுடைய புரட்சி போராட்டத்துக்கு உதவி செய்யறா எவ்வளவு சோதனைகளை சந்திக்கிறா நீ நீங்க படிச்சா அந்த மாதிரி ஒரு கவியம் சோ அதில் தான் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காரு இந்த புத்தகத்தை வந்து மூணு வாட்டி படிக்கும்போது என்னுடைய தாயை நினைச்சு நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு கூட வந்து படிப்பு போகாம போராட்டங்கள் சமூக நீதி சமூக அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு வருஷத்துல இருக்கும் போது அவர் தாய் வந்து அவருக்கு எவ்வளவு வந்து உதவியா இருந்தாரு அப்படிங்கிறது அவர் வந்து அதுல வந்து அவர் சொல்லியிருக்காரு சோ இது வந்து இவா வேலு அவர்கள் கம்ப்ளீட்லி அதை முதல்ல வந்து நம்ம நினைவு மட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் சார் தான் கூட்டிட்டு போறாங்க அந்த உள்ள நான் போனது கிடையாது தான் இன்னைக்கு ஃபுல் மூண்டே வேற எப்படி கட்டிருக்காங்கன்னு சொன்னா அது ஈவா வேலை வேலை ஒருபடிய முன்னாலே அவரை முன்னாள் அவர் அவரோட அவர் பார்வையில வச்சுதான் அது கட்டுக்காங்க சொன்னாங்க சும்மா தாஜ்மஹால் மாதிரி அதே மாதிரி கலைஞர் சார் பிறந்த அந்த ஊர்லயே வந்து ஒரு கலைஞர் கோட்டம் சொல்லி அந்த மாதிரி கட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க அதுவும் நான் வந்து நான் பாக்குறேன் எந்த வேலை கொடுத்தாலும் அதை வந்து கச்சிதமாக செய்கிற ஒரு ஏவா இந்த புத்தகத்தை வந்து இந்த புத்தகத்தை முதல் நான் பார்த்தேன் பார்த்த உடனே வந்து மிக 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 உள்ளே இருக்கிற பிக்சர்ஸுங்க ஆகட்டும் அந்த அந்த பேஜ் ஆகட்டும் ஒடிவு ஆகட்டும் அட் த சேம் டைம் இப்போ வந்து ஸ்ரீராம் சொன்ன மாதிரி அடிகால் சொன்ன மாதிரி அது வந்து அது குரல் அது கலைஞர்களுக்கும் அந்த குரல் திருக்குறள் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது அந்த குரலை வந்து ஒன்று ஒன்று எழுதி அதுக்கப்புறம் வந்து கலைஞருடைய விளக்கத்தை கொடுத்து அந்த அந்த குரல் மாதிரி கலைஞர் எப்படி வாழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு அத்தியாயமா அத்தியாயமா பண்ணிருக்காங்க அதனால தான் ஒரு காவியம் அருமையான ஒரு காவியம் சோ அது வந்து முன்னுரை கூட இங்க வந்து அடிகால சொன்ன மாதிரி சி எம் அவர்கள் மிக அருமையாக எழுதியிருக்காரு அந்த முந்தரை அருமையான புத்தகம் அப்படி என்னன்னா தான் ஜாஸ்தி ஆயிரம் ரூபா

ஒரு மனிதர் அபூர்வாங்க ரொம்ப அபூர்வம் எல்லாரும் இந்த குலம் இந்த ஜாதி இந்த மதம் இந்த பேரு பொண்டாட்டி புள்ள ஒரு பத்து இருபது ஒரு பத்து இருபது உறவினர்கள் ஒரு ஆபீஸ்ல வேற செஞ்ச ஒரு பத்து இருபது பேரு மொத்தமே ஒரு ஐம்பது பேர் அதுக்குள்ள வாழ்க்கை முடிச்சிடும் அந்த ஐம்பது பேரை வந்து சந்தோஷப்படுத்து ஐம்பது பேர் முன்னாலே நல்லா வாழணும் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி அதே போராடி செத்து போறோம் இப்ப சில பேர் தான் சமூகத்துக்கு ஒரு இனத்துக்கு சமூக நன்மைக்காக போராடணும் பாடுபடணும் அப்படிங்கிறது ஒரு சில பேர் தான் அதற்கலைஞர் கலைஞர்கள் ரொம்ப முக்கியமானவர் ரொம்ப முக்கியமானவர் அவர் சந்தித்த சோதனைகள் விமர்சனங்கள் வேற யாராவது இருந்தால் காணாமல் போயிருப்பாங்க காணாமல் போயிருப்பாங்க விமர்சனங்கள் வேணும் தேவை அது ஒரு மழை மாதிரி இருக்கணும் புயல் மாதிரி இருக்கக்கூடாது புயல் மாதிரி இருந்தா செடியல மரங்களே சாஞ்சு போயிடும் ஆனா இது ஆலமரம் வேறு ரொம்ப ஸ்ட்ராங் அவருடைய அவருடைய உடன்பிறப்புகள் அந்த வேறு ரொம்ப ஆளும் ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மரம் அந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்ச மரம் அதை யாராலையும் அசைக்க முடியாது இல்லை என்ன பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆட்சியில் இருந்தால் கூட ஒரு கட்சியை காப்பாற்ற முடியுமா அஞ்சு வருஷம் இல்லையான்னு சொன்னாலே தின்றாடுறாங்க சாதாரண விஷயம் சாதாரண விஷயம் இல்லை சோ அவரை பத்தி வந்து போக போக பெரிய இந்த மாதிரி பெரிய பெரிய மகன்களைன்னு சொல்லலாம் அது சத்த பிறகு இன்னும் புகழ் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும் ஆகிட்டே உங்களுக்கு தெரியும் பாரதிய அரசத்தப்ப பதினஞ்சு பேர் இல்ல இப்போ என்ன புகழ் என்ன இது அந்த மாதிரி நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும் அவர் கூட இன்னும் எத்தனை புத்தங்களும் வந்துட்டு இருக்கும் அவரை பத்தி படமும் எடுக்கணும்னு சொல்லி எனக்கு வந்து நான் வந்து நான் கேட்டுக்கிறேன் சோ அவருடைய மிகப்பெரிய திசையும் வந்து எந்த விமர்சனம் தான் கூட வந்து ஒரு பெரிய ஒரு பழிய ஒரு பத்திரிகை பத்திரிகை நண்பர் அவர் வந்து கலைஞர் வந்து நிறைய இன்ட்ரி பண்ணியிருக்காங்க அவர் கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் விமர்சன விமர்சனங்கள் எப்படி அவர் எடுத்துக்கிறாங்கன்னு சொன்னா அந்த விமர்சனம் வந்து அந்த விமர்சனம் யார் எழுதுனது அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்பாங்க அவருடைய தராத்தரம் பார்ப்பாங்க அவனுடைய பேக்ரவுண்ட் பார்ப்பாங்க அவன் யாராவது ஏவி விட்டு எழுதுறான்னாலும் பார்ப்பாங்க இல்ல பணம் கொடுத்து போனா பார்ப்பாங்க அவனுடைய ஞானம் என்னன்னு பார்ப்பாங்க அதை பார்த்துட்டு அது அப்படியே சொன்னா நெக்ஸ்ட் வந்து வந்து பார்க்கவே மாட்டாங்க அதை பத்தி அவன் எழுதுறான் பார்க்கவே மாட்டாங்க நல்லா அறிவாழ்ந்து கரெக்டாக கிரிட்டிசைஸ் பண்ணி கரெக்டாக வந்து இஸ்டிங்கன் பண்ணா அதை வந்து தப்புறாம அதை வந்து படிப்பாங்க படிச்சுட்டு ஏதாவது தப்பு இருந்தா அவர்கிட்ட போய் கேட்பாங்க நான் இதனால தான் இதை பண்ண இதனால தான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்பாங்க அது ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இப்ப வந்து விமர்சனம் செய்யறாங்க விமர்சனம் செய்யணும் செய்யுங்க பட் மனசு யாரையும் வந்து சந்திக்கிறது இப்ப யார் பிரெஸ் சந்திக்கிறாங்க யாரும் சந்திக்க மாட்டாங்க அவ்வளவு கஷ்டம் அவங்க ஈஸி பட் பிரெஸ் வந்து பார்த்தா சந்திக்கிறதுக்கு வந்து கலைஞர்களுக்கு வந்து ஒரு யானை கரும்பு மாதிரி பிரசுகளை பார்த்தாலே போதும் அவர் தெரியாமலே ஒரு சிரிப்பு வர ஒரு அவர் கைதான் ஈவன் அந்த பத்திரிகையாளர்களோடு கூட அது எதிர்கட்சி எதிர்கட்சி வந்து ஆளுநர் இருக்கலாம் அவனு கூட மெதர் கேட்கும் போது அவ்வளவு சந்தோஷமா அது வந்து அவ்வளோ வந்து ஸ்பான்டேனியஸா அவ்வளவு அவ்வளோ ஞானமா அவ்வளோ அவ்வளோ வந்து தெளிவா நக்கலா எங்க எல்லாம் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்படி சும்மா சொல்லிட்டு அப்படி போயிட்டே இருப்பாங்க அதெல்லாம் வந்து யாருக்கும் சாதாரணமாக ஒரு விஷயம் இல்லை அண்ட் பேச்சாளர் பேச்சாளர் இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும் பணி இருக்கும் சில எல்லாம் பொதுவாக வந்து பேச்சு பேச்சாளர் நல்ல பேச்சாளர் சொன்னால் சொன்னா இங்கே கேம் கொடுப்பாங்க சில இடத்துல அழுத்துவாங்க சில இடத்துல ரோஷமா பேசுவாங்க சில இடத்துல சுகமா பேசுவாங்க சில இடத்துல கர்ஜிப்பாங்க கலைங்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா சும்மா வீணே மாதிரி ஒரே ஒரே ஸ்வரத்துல இருக்கும் ஒரே சொரத்துல இருக்கும் அங்க கேட்குறவங்க கிட்ட இருந்ததுல துள்ளல் சிரிப்பு கோபம் சோகம் அப்படி வரும் அது அது பேச்சுடைய அவருடைய திறமை சோ இது அவர்கிட்ட வந்து நடந்தது அவர் வந்து எப்பவுமே எப்பவுமே ஒரு சந்தோஷமா பார்க்கும்போது வாங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா ஷூட்டிங் விசாரிப்பாங்க முதல்ல ஷூட்டிங் எது விசாரிப்பாங்க என்ன என் தாய் வீடு சந்தோஷம் எப்பவுமே ரெண்டே தடவை அவர் வந்து சோர்ந்து போய் ரொம்ப சோகமா வாங்க அப்படின்னு சொன்னது ஒண்ணு முரசொலி மாறினவர்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்கும்போது அங்கே அங்க வந்து அந்த அந்த ரூம்ல வந்து உக்காக்கும் போது ரொம்ப சோகமா இருந்தார் ரெண்டாவது தடவை வந்து செக்ரட்டரியட்ல வீரப்பன் ராஜ்குமாரை எடுத்துட்டு போகும்போது அப்போ வந்து வாங்க ரொம்ப சோகமா இருந்தார் இப்படி பண்ணிட்டாரு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு டைத்துல தான் அவர் தான் பார்த்தது மிச்ச டைத்துல வந்து அவரு சிஎம்மா இருந்தாலும் ஒண்ணுதான் சிஎம் இல்லையானாலும் ஒண்ணுதான் அவரு சிஎம் எப்படி தெரியணும் சொன்னால் வீட்டுக்கு முன்னாடி வந்து நிறைய போலீஸ் பாதுகாப்பாக இருக்கும் ஆஹா இப்போ சிஎம் இல்லைன்னா எந்த வித்தியாசமும் தெரியாது சிவாஜி படம் நீங்க எல்லாரும் வந்து பார்த்துருப்பீங்க மொத்தம் வந்து அரசியல்வாதிகளை சாழி அறுபத்தி அரசியல்வாதிகளை கமிஷன் விமர்சனம் பண்ணி அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணி லஞ்சத்தை பத்தி சொல்லி அது எடுத்த படம் அது அந்த கதை தெரிஞ்சிருந்தும் சிஎம் அவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தாங்க படத்தை பார்த்த பிறகு வைரமுத்து சார் எனக்கு வைரமுத்து அவர் கூட படத்தை பார்த்தாரு பார்த்த பிறகு வைரமுத்து அவர்கள் சொன்னாங்க சார் உங்களுக்கு ரொம்ப தைரியம் இந்த மாதிரி படம் எடுத்து சிஎம் அப்படின்னு படத்தை பார்த்து சி கலைஞர் அவர்கள் சொன்னாங்க அப்படியே பார்த்து நமக்கு இதெல்லாம் ஒழிக்கணும் நல்லது பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லி பெரிய மூச்சு விட்டாரு அந்த மூச்சில் பல ஆயிரம் விஷயங்கள் இருந்தது அதுக்கப்புறம் வேறுபத்தவர்கள் சொன்னேன் நான் பார்த்தது முக்கியம் இல்லைங்க இந்த மாதிரி படத்துக்கு வந்து வெற்றி விழாவுக்குள்ள நான் கலந்து சொல்லியிருக்காங்க அது தைரியம் அது தைரியம் அங்கே வந்து அத்த வெற்றி விழாவில் கலந்து கொண்டு எல்லாரையும் புகழ்ந்து எல்லாருக்கும் கேடிகை கொடுத்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க அவர் வந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்ப ஹாஸ்பிட்டல் இங்க எந்த கொஞ்சம் மூச்சு ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது மார்னிங் நான் பார்க்குறேன் மஞ்சள் எல்லி போட்டு அந்த வண்டியில் வந்து அப்படியே நிற்கிறாங்க முன்னால எனக்கு ஒன்றும் தெரியல கொஞ்சம் அப்படியே கிட்ட கிட்ட வந்தாங்க கிட்ட வந்து என் கை பிடிச்சிட்டு கண்ணில் தண்ணி கண்ணில் தண்ணி வெளியே வருது நான் என்ன பண்ணு எவ்வளோ ஒரு அன்பு பாசம் கொஞ்ச நாள் பழங்குள்க்கு சொன்னா சொன்னால் நீங்கள் உடவே இருக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கணும் உயிரே கொடுத்துரு கொடுத்துடலாம் என்ன அவளை கண்ணில் தண்ணி வச்சுட்டு கையில் அப்படியே தடவுனாரு அந்த கை வந்து இந்த பூவை விட அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க அவ்வளோ சாஃப்ட் என் வாழ்க்கையிலேயே வந்து பட்ட அந்த கண்ணீர் அந்த ஸ்பர்ஷம் என்னால் மறக்கவே முடியாது இந்த வந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மகான் அவரை பத்தி பேசினா பேசிட்டே போகணும் சார்ந்தவர் அருமையான ஒரு புத்தகத்தை வந்து எனக்கு வந்து அதையும் வெளியிட்டு அது எனக்கு வாங்குற வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ஏழுவர்களுக்கு மரமான நன்றி சி எம் அவர்களுக்கு நன்றியை நன்றியை தெரிவித்துக்கொண்டு என் பேச்சை முடிச்சுக்கிறேன் ஏதாவது தவறாக இருந்ததை செஞ்ச மகிழ்ச்சி